குதிரையாக இருந்தாலும் 10 நாளைக்கு தான் செய்யலாம்.
இப்போ அந்த குதிரை என்ன வேண்டுதலுக்காக செய்கிறாங்க?
ஐயனார் கோயிலுக்கு குதிரை எடுத்து விடுவாங்க.
சரிங்க ஐயா.
எடுத்து விட்டுட்டு காப்பு கட்டுவாங்க.
சரிங்க ஐயா.
காப்பு கட்டிவிட்டு அதை நடுவில் இந்த கண்ணு திறந்து தேங்காய் உடச்சி போகுங்க.
இப்போ வந்து வேண்டுதலுக்கு தான் செஞ்சு வைக்கிறாங்க கோயிலில்.
ஆமாம், வேண்டுதல் எப்பொழுதும் மாமூலாக விட்றதும் உண்டு.
ம்.
வேண்டுதலைக்கு வேண்டிக்கிட்டு நான் குதிரை எடுத்து விட்றேன். நாங்கள் பரம்பரையிலேயே எங்களுக்கு இதுதான் தொழில். கோயில்களுக்கு செஞ்சு கொடுக்குறது, பணம் கொடுப்பாங்க.
சரிங்க ஐயா.
கிராம கோயிலும் இருக்குது, வெளியிலேருந்தும் வருவாங்க.
ம். சரிங்க ஐயா.
ஏதாவது அதுக்கு தகுந்தபடி செஞ்சு கொடுக்குறது.
சரி.
மண்ணை கொண்டாந்து காய வச்சு ஊற வச்சு அதுக்கு கற்கா கூளம்லாம் போட்டு சேர்த்து உம்மி சேர்த்து மிதித்து 4 நாள் கிடக்க விட்டி அப்புறம் குதிரை சன்னமாக பண்ணி குதிரை ஒரு குதிரை செய்கிறதா இருந்தால் 10 நாள் ஆகும்.
ம். ம். 10 நாள் ஆகும். இப்போ 10 நாள் ஆகுதுங்க ஐயா ஒரு குதிரை செய்கிறதுக்கு. ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா களிமண் எடுத்து மண்பாண்டங்கள் செய்கிறத தொழில் வந்து அந்த காலத்திலே நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. பண்டைய காலங்களில் பார்த்தீங்கன்னா களிமண்ணாலான பாத்திரங்களை தான் நம்ம பயன்படுத்தணும். களிமண்ணை எடுத்து பக்குவப்படுத்தி குடம், பானை போன்ற களிமண்ணாலான பாத்திரங்களை தான் செய்தாங்க. பதப்படுத்தி புடம் போட்டு நீரில் கரையாதது மாதிரி அதே மாதிரி தான் கோவில் சிலைகளும் அந்த காலத்தில் களிமண்ணால் செஞ்சு சுடுமண் சிற்பங்கள்னு சொல்லுவோம். கோயில் குதிரைகள்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணால் செஞ்சு வச்சாங்க அந்த காலத்தில். இப்போவும் நடைமுறை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அந்த களிமண் சுடுமண் சிற்பங்கள் இன்றைக்கும் இருக்குது. குலதெய்வ கோயில்களில் பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த குதிரையை வந்து களிமண்ணால் செஞ்சு கோயிலுக்கு வந்து நேர்த்திக்கடனாக கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டு கோயில்களில் கூட சுதை சிற்பங்கள் செஞ்சு அதில் பல வகையான வண்ணங்கள் தீட்டுவது அந்த காலத்துலேருந்து நம்ம நடைமுறையாக கலை வந்து உலகம் முழுவதும் பரவி இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணியை வந்து களிமண்ணில் சேர்த்து சூளையில் வந்து பதப்படுத்தி பல்வேறு வடிவங்களை உருவாக்கும் ஒரு கலையார்கள். பண்டைய காலத்தில் பார்த்தீங்கன்னா மண்ணில் செஞ்ச அலங்கார பொருட்களை வந்து பயன்படுத்துவதில் அந்த காலத்து பெண்கள் வந்து ஆர்வம். அந்த காலத்தில் பிரபலமாக இருந்த மனிதர்கள்லாம் கூட அந்த களிமண்ணால் சுட்ட மண்ணில் செஞ்ச அந்த உருவங்களை ஆபரணங்களை பயன்படுத்தியிருக்காங்க. பல வருடங்களாக வெயில், மழை போன்ற காலங்களில் கூட சுடுமண் சிற்பங்கள் வந்து சேதமடையாமல் இருந்திருக்கு. இது மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்திருக்கு. இந்த சுடுமண் சிற்பங்கள் வந்து ரெண்டு விதமாக செஞ்சிருக்காங்க. ஒன்று வந்து கோயிலில் பர்மனண்டாக சிலை செஞ்சு வைக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. ரெண்டாவது தற்காலிகமாக கோயில் திருவிழா அந்த மாதிரி சமயத்தில் களிமண் சிற்பங்கள், சுடுமண் சிற்பங்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நேர்த்திக்கடனுக்காக குதிரைகள் செய்கிறாங்க. தற்காலிகமாக செய்கிறது பார்த்தீங்கன்னா நீரில் கரையிற மாதிரி செய்வாங்க. நிரந்தரமாக உள்ளது வந்து அது முறைகளில் பதப்படுத்தி செய்வாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறை வந்து அகழ்வாய்வு நடத்தி நிறைய இடங்கள்ல சுடுமண் சிற்பங்களை இப்படி பல வகையான சுடுமண் சிற்பங்களை கீழடி அகழ்வாராய்ச்சியில் கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. திருக்காம்புலியூரில் நடைபெற்ற ஒரு அகழ்வாய்வில் வந்து கண்டுபிடிச்ச புத்தரோட சுடுமண் சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சுருள் முடி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஞாபகப்படாது. ராமநாதபுரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது புத்தரோட சுடுமண் சிற்பம் கிடைச்சிருக்கு. அதே சுருள்முடி அமைப்பில், அந்த காந்தார கலை சுருள்முடி அமைப்பில் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 8 அல்லது 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சிற்பங்களாக இருக்கும்னு ஆய்வாளர்கள் கருதுறாங்க. முடியும். இன்னைக்கு எபிசோட்ல வந்து ஒரு சுடுமண் சிற்ப கலைஞர் அவரை தான் நம்ம பார்க்க போகிறோம். வயதானவர், கிட்டத்தட்ட 75 வயதில் ஐயாவுக்கு இருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னா திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி. மன்னார்குடியிலேருந்து நீடாமங்கலம் செல்லும் வழியில் Vadakaravayal னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து சுவாமிநாத சித்தர்னு ஒரு ஜீவசமாதி. அந்த ஜீவசமாதிக்கு ஷூட்டுக்காக நாங்கள் போன போது அந்த கோயில் பூசாரியே இந்த குதிரைகள் செய்வதை வந்து தனது தொழிலாக வச்சிருக்காரு ஐயா. இது வந்து கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக இந்த தொழிலை ஐயா வந்து செஞ்சுட்டு வர்றாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க. இப்போ வந்து இந்த காணொலியில் அவர் இந்த சுடுமண் சிற்பங்களை எப்படி செய்கிறாரு, ஒவ்வொரு குதிரைக்கும் என்ன விலை அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பாக நம்ம சேனலுக்கு பேட்டி கொடுத்தாரு. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் ஐயா என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். ஐயா வணக்கம், நான் மன்னார்குடியிலேருந்து வர்றேன்.
வணக்கம். சரிங்க.
இந்த சாமிநாத சித்தர் வந்து பார்க்க வந்தோம்.
ம்.
நீங்கள் அந்த கோயிலில் பூஜை பண்ணுறதா சொன்னாங்க.
ஆமாங்க.
எத்தனை வருஷம் ஐயா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
50 வருடமாக பண்ணிகிட்டு இருக்கேன். 50 வருடத்தை தாண்டி தான் இருக்கும்.
50 வருடம் தாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இப்போ இந்த குதிரை செய்கிற தொழில் வந்து எத்தனை வருஷமா ஐயா செஞ்சிட்டு இருக்கீங்க?
நாங்கள் பரம்பரையிலேயே எங்களுக்கு இதுதான் தொழில். கோயில்களுக்கு செஞ்சு கொடுக்கறது. பணம் கொடுப்பாங்க.
சரிங்க ஐயா.
கிராம கோயிலும் இருக்குது, வெளியிலேருந்தும் வருவாங்க.
ம். சரிங்க ஐயா.
ஏதாவது அதுக்கு தகுந்தபடி செஞ்சு கொடுக்கறது.
சரிங்க ஐயா. இப்போ இந்த குதிரை செய்கிறோம்ல, இது எப்படி செய்கிறீங்க ஐயா? களிமண்ணா என்ன?
மண்ணை கொண்டாந்து காய வச்சு ஊற வச்சு அதுக்கு கற்கா கூளம்லாம் போட்டு சேர்த்து உம்மி சேர்த்து மிதித்து 4 நாள் கிடக்க விட்டி அப்புறம் குதிரை சன்னமாக பண்ணி குதிரை ஒரு குதிரை செய்கிறதா இருந்தால் 10 நாள் ஆகும்.
ம். ம். 10 நாள் ஆகும். இப்போ 10 நாள் ஆகுதுங்க ஐயா ஒரு குதிரை செய்கிறதுக்கு.
ம்.
ஒரு குதிரை ம்.
ஒரு குதிரைன்னு இல்லை, பொதுவாக 10 நாள் ஆகும். குதிரை ஒரு குதிரையாக இருந்தாலும் 10 நாள் ஆகும்.
ம்.
அதே வேலையாக இருந்து 10 நாளைக்கு, 4 குதிரையாக இருந்தாலும் 10 நாளைக்கு தான் செய்யலாம்.
இப்போ அந்த குதிரை என்ன வேண்டுதலுக்காக செய்கிறாங்க?
கிராம கோயிலுக்கு எடுத்து விடுவாங்க. எடுத்து விட்டுட்டு தான் ஐயனார் கோயிலுக்கு குதிரை எடுத்து விடுவாங்க.
சரிங்க ஐயா.
எடுத்து விட்டுட்டு காப்பு கட்டுவாங்க.
சரிங்க ஐயா.
அடுத்தது மாரியம்மன் கோயில் இருக்குன்னு வச்சுங்க, அதுக்கு கிராம தேவதை வந்து பருத்திக்கோட்டையில் இருக்குது, Vadakaravayal இல் அந்த பருத்திக்கோட்டையில் இருக்குது ஐயனார் கோவில்.
ம். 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 ம்.
அதுக்கு குதிரை எடுத்து விட்டுட்டு தான் இதுக்கு காப்பு கட்டுவாங்க.
சரிங்க ஐயா.
காப்பு கட்டிவிட்டு அதை நடுவில் இந்த கண்ணு திறந்து தேங்காய் உடச்சி போகுங்க.
சரிங்க ஐயா. அப்போ வந்து வேண்டுதலுக்கு தான் செஞ்சு வைக்கிறாங்க கோயிலில்.
ஆமாம், வேண்டுதல் எப்பொழுதும் மாமூலாக விட்றதும் உண்டு.
ம்.
வேண்டுதலைக்கு வேண்டிக்கிட்டு நான் குதிரை எடுத்து விட்றேன், நான் ஐயனாரப்பா நல்லா வை, நான் வேண்டிக்கிட்டு எடுத்து செய்கிறவங்களும் இருக்காங்க.
ம். நல்லா சரிங்க சரிங்க ஐயா. இப்போ வந்து இப்போ குதிரை தேவைப்பட்டால் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா ஐயா?
பண்ணலாம்.
வெளியிலேருந்து வர்றவங்க குதிரை தேவைப்பட்டா?
பண்ணலாம்.
சரிங்க ஐயா. இதுக்கு விலை இருக்காயா? விலை நிர்ணயம் பண்ணிருக்கீங்களா? ஒரு அதை சொல்லிட்டீங்கன்னா நம்ம அப்படியே சொல்லிடலாம்.
விலை இருக்குங்க.
அதில்
விலை வந்து 10 ரூபாயை தாண்டுங்க எல்லாம்.
ஒரு குதிரை ஒரு
ஆமாம், எங்களுக்கு அதில் வந்து 2 ரூபா கிடைக்கும்.
சரிங்க சரிங்க.
ஏன்னா பிராக்குடி பெயிண்ட்டு போக்குவரத்து எல்லாம் போக 2 ரூபா கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். சரிங்க சரிங்கய்யா. இப்போ வந்து தேவைப்படுறவங்க உங்களை வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க?
பண்ணி கொடுக்கலாம்.
எந்த ஊராக இருந்து வந்து கான்டாக்ட் பண்ணாலும்.
பண்ணலாம். ஆனால் வந்து இன்னமே பண்ணுறது வந்து தை மாதத்துக்கு மேலே தான்.
தை மாதத்துக்கு மேலே தான்.
ஆமாம், இன்னமே மழை நேரத்தில் முடியாது.
மழை காலத்தில் பண்ண முடியாது. சரிங்க ஐயா. தைக்கு இனிமேல் தைக்கு அப்புறம் தான் ஆர்டரு.
ஆர்டரு
இது வந்து வேண்டி கொண்டு போகிறாங்களா ஐயா? அவங்க வேண்டுதெல்லாம் நிறைவேறுதுங்களா?
வருது.
அவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம் இருக்குது.
வேண்டி கொண்டு வைக்கிற கோயிலில் வச்சதுக்கப்புறம்.
ஆமாம்,
சரிங்க. இப்போ இது என்னங்க ஐயா? அது புடம் போடுறதா? இது என்னங்க ஐயா அது இப்படி செய்கிறது?
இது குதிரையை பண்ணி சுட்டிருக்கோம். அது ஒரு ஊருக்கு இப்போ அர்ஜென்ட்டாக விடணும்.
சரி சரி.
இந்த முல்லாவாசல் கிராமத்துக்கு.
முன்னாவாசல் முன்னாவாசல்.
முல்லாவாசல் அதுக்கு செஞ்சு இருக்கோம், சுட்டிருக்கோம்.
ஆமாம். சரிங்க. சுற்றுங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க.
வந்து எடுத்துகிட்டு போவாங்க.
சரி
18ஆம் பேருக்கு முந்தி எடுத்துகிட்டு போவாங்க.
சரிங்க சரிங்கய்யா.
இது 21ஆம் தேதி எடுத்துகிட்டு போவாங்க.
இது எப்போதும் மழை பெஞ்சா கூட ஒன்றும் ஆகாது இல்லைங்க ஐயா.
இது இன்னமும் ஒன்றும் பண்ணாது.
அது பாட்டுக்கு நனைஞ்சா கூட ஒன்றும் ஆகாது, அப்படியே வெளிலே வச்சுக்கலாம்.
ஆகாது, வச்சுக்கலாம்.
ம்
வேக்காடெல்லாம் வெந்து முருவியில் இருக்குது.
சரிங்க. அப்போ அந்த குதிரை செய்கிறத பற்றி ஐயா வந்து சிறப்பாக சொன்னாங்க. உங்களுக்கு யாராவது குதிரை வேண்டுதலுக்காக ஐயனார் கோயிலுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஐயா வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
அட்ரஸை சொல்லிடுங்க.
இந்த இடம் எங்கே இருக்குன்னா மன்னார்குடியிலேருந்து நீடாமங்கலம் செல்லும் வழியில் Vadakaravayal னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வந்து சாமிநாத சித்தர்னு ஒரு ஜீவசமாதி இருக்குது. அந்த ஜீவசமாதியோட பூசாரி ஐயா தான். இவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க கோயிலுக்கு அந்த ஜீவசமாதிக்கு பக்கத்தில் தான் இவங்க வீடு இருக்குது. இங்கே தான் வந்து செய்கிறாங்க. நீங்கள் இங்கே வந்தால் நேரடியாக ஐயாவை பார்த்துடலாம். அவங்க தொடர்பு என்ன கூட நாங்கள் கீழே கொடுக்குறோம். நீங்கள் வந்து நேராக பார்த்து பேசிக்கலாம். ரொம்ப நன்றிங்க. எங்கள் டிவி சேனலுக்கு வந்து சிறப்பாக சொன்னீங்க. நன்றிங்க. இந்த சிற்பங்கள் யாவும் பெரும்பாலும் சங்க காலத்தில் தான் இடத்துல செஞ்சதாக இருக்கலாம் அப்படின்னு அகழ்வாராய்ச்சியில் சொல்கிறாங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் போலுவம்பட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து பல்லவர் காலத்தை சேர்ந்த சுடுமண் சிற்பங்கள் கிடைச்சிருக்கு. இந்த சிற்பங்களோட கார்பன் டேட்டிங் பார்த்தீங்கன்னா 5 அல்லது 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம் அப்படின்னு ஆய்வாளர்கள் கருதுறாங்க. தமிழகத்தோட அகழ்வாய்விலேயே அதிகமாக சுடுமண் பொம்மைகள் கிடைத்தது இந்த போலுவம்பட்டியில தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் கொந்தகை என்ற இடத்துல 13, 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சுடுமண் களிமண் பொம்மைகள் கிடைத்துள்ளது. தஞ்சாவூருக்கு அருகில் ராஜாளி என்ற இடத்துல நாயக்கர் காலத்தைச் சேர்ந்த சுடுமண் பொம்மைகள், களிமண் பொம்மைகள் கிடைத்துள்ளது. தமிழக தொல்லியல் துறையில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வில் காவிரி புகும்பட்டினம் பூம்புகார்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த இடத்துல நடந்த அகழ்வாராய்ச்சியில் தலைப்பாகையுடன் கூடிய மனித உருவங்கள்ல சுடுமண் பொம்மைகள் கிடைத்திருக்கு. தமிழக கிராமங்கள்ல இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சுடுமண்ணால் களிமண்ணாலான பொம்மைகள், குதிரைகள் நிறைய இருக்குங்க. ஐயனார் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா களிமண்ணால் சுடுமண்ணால் செஞ்ச குதிரைகள், பொம்மைகள்லாம் நிறைய பார்த்துருக்கலாம். நீங்கள் நேர்த்தி கடனாக செஞ்சு கூட அங்கே கொண்ட நிறைய பேர் வைக்கிறாங்க. இந்தியா முழுவதுமே சுடுமண் குதிரைகள் வந்து ரொம்ப புகழ்பெற்றவையாக சொல்கிறாங்க. பெரும்பாலும் அனைத்து கிராம கோயில்கள்லையும் நீங்கள் இந்த சுடுமண் களிமண்ணாலான குதிரைகளை நீங்கள் பார்த்து தலைவர்கள், அரசர்கள் போன்ற எல்லோரும் கடவுள் தன்மை அடைந்து விட்டதாக அப்போ உள்ள மக்கள் வந்து நினைச்சாங்க. ஏறி சென்ற குதிரையும் புனிதத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு அந்த காலத்தில் மக்கள் கருதுனாங்க. தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான கிராம தேவதைகளில் பார்த்தீங்கன்னா மாரியம்மன் ஒன்றுங்க. திருவிழா காலங்களில் மாரியம்மன் கோயிலுக்கு இந்த மாதிரி சுடுமண் சிற்பங்கள், குதிரைகள்லாம் செஞ்சு கொடுக்குற வழக்கம் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. சிலப்பதிகார காலம், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பூதங்கள் வழிபாடு, சதுக்க பூதங்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அந்த காலத்தில் சுடுமண் சிற்பங்கள்லாம் செஞ்சிருக்கு. சுடலை மாடன் போன்ற எல்லா தெய்வங்களுமே வந்து சுடுமண்ணால் செஞ்ச சிற்பங்கள் தான் அந்த காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஐயனார் கோயிலின் துணை கோயிலாக கருப்பண்ணசாமியை வந்து நம்ம வழிபடுறோம். இவரது சிற்பங்கள் கூட பல இடங்களில் சுடுமண்ணால் செஞ்சு தான் நம்ம வழிபட்டுக்கிட்டு வர்றோம். இந்த மதுரைக்கு அருகில் உள்ள கீழக்குடியில கூட இன்னமும் அந்த சிற்பங்கள் அங்கே சுடுமண்ணாலான கருப்பண்ணசாமி வழிபாடு அங்கே நடைபெற்று வருகின்றது. பல கிராம கோயில்களில் வந்து நேர்த்திக்கடனை வந்து நிறைவேற்றுறதுக்காக இந்த குதிரைகளை, இந்த சுடுமண் சிற்ப குதிரைகளை வந்து செஞ்சு வைக்கிறது வழக்கமாகவே இன்று வரைக்கும் தொன்று தொற்று நடைபெற்று வருகின்றது. குதிரை, யானை போன்ற பல உருவங்களை செஞ்சு வைக்கிறாங்க. நிறைய வேண்டுதல்களை பக்தர்கள் வைக்கிறாங்க. திருமண வரம், குழந்தை வரம், குழந்தை பேரு, உடல் நோய் சரியாகிறது, இப்படி பல விதமான வேண்டுதலுக்காக இன்றைக்கும் கிராம கோயில்கள், ஐயனார் கோயில்களில் இந்த சுடுமண் களிமண் சிற்பங்களாலான குதிரைகளையும் யானைகளையும் மக்கள் செஞ்சு வைக்கிறது இன்றும் வழக்கத்தில் இருந்து வருகின்றது. ஒரு ஒரு பகுதி, இப்போ ஒரு சில பேருக்கு கை மட்டும் ப்ராப்ளம் இருக்குது, கால் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த பகுதியை மட்டும் செஞ்சு வைக்கிறாங்க. தலையில் ப்ராப்ளம் இருந்தால் தலையை மட்டும் செஞ்சு வைக்கிறாங்க. அந்த வழக்கமும் இன்னமும் இருந்துகிட்டு வருதுங்க. போன்று பல சுடுமண் சிற்பங்களை நம்ம பல பல கிராம கோயில்களில் காண முடியும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மண் பானையில தான் குடிநீர்லாம் வச்சு குடித்தாங்க. இப்போதான் எவர் சில்வர், அலுமினியம், பித்தளை இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. மண்பானையில் வச்சு தான் குடித்தாங்க. ரொம்ப இயற்கையாகவும் ரொம்ப சுவையாகவும் இருந்தது. ரெண்டாவது, ஒரு இயற்கையான வாட்டர் ஃபில்டர் எதுன்னு கேட்டிங்கன்னா அது மண்பானை தான். மண்பானையில் நீரை ஊற்றி வைக்கும்போது அதில் உள்ள அந்த தூசி, கெமிக்கல்ஸ் எல்லாம் என்ன பண்ணும், அந்த மண் வந்து இழுத்துக்கும். இப்போ வந்து நம்ம செயற்கையாக ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் எல்லாம் பண்ணி ஆர்ஓ பண்ணி ஆர்ஓ பிளான்டெல்லாம் போட்டு தண்ணீர் சுத்திகரிப்பு பண்ணுறோம். ஆனால் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பானை தான். பானையில் நீங்கள் நீர் வச்சிங்கன்னா அந்த நீரில் எவ்வளோ கெமிக்கல்ஸ் என்ன இருந்தாலும் அந்த மண் வந்து இழுத்துரும். உங்களுக்கு பியூரான வாட்டர் கிடைக்கும். ரெண்டாவது, தண்ணியில் உள்ள அந்த வெப்பநிலையை வந்து வெளியேற்றிடும். இந்த தீராத வயிற்று பிரச்சனை, அல்சர் உள்ளவங்கெல்லாம் மண்பானையில் சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் நாளடைவில் சரியாகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மண்பானையில் உள்ள நீரை குடிக்கும்போது உடல் குளிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடு இருக்கலாம்னு ஆராய்ச்சிகள் சொல்லுதுங்க. இப்படி பல சிறப்புகள் கொண்ட இந்த சுடுமண் பானைகள் சமையலுக்கு பயன்படுத்துவதனால நிறைய நன்மைகள் கிடைக்குதுங்க. இதுவரை இந்த காணொலி பதிவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.